அனைவருக்கும் வணக்கம். நான் கடந்த 25 ஆண்டுகளாக அனைவருக்கும் வணக்கம். கடந்த 25 ஆண்டுகளாக நீர் மருத்துவத்தை பற்றி பேசி வருகிறேன், உலகத்தின் முதல் முயற்சியாக. இதில் பரிணாம அறிவியலும் உள்தூய்மை முறையும் இதில் வருகிறது. மேற்கு நாட்டும் கிழக்கு நாடும் சந்திக்கிற மாதிரி சில தத்துவங்கள் இதில் சொல்லப்பட்டிருக்கின்றன. முதலில் நாம் உணவை பற்றி விழிப்புணர்வு வேண்டும். நம்முடைய ஒவ்வொரு உயிரணுவிலும் தகவல் இருக்கின்றன. அது டிஎன்ஏ என்று சொல்வார்கள், டிஎன்ஏ என்று சொல்வார்கள், ஆர்என்ஏ என்று சொல்வார்கள். எல்லாம் நீங்கள் அந்த உடல் கூறுகளை பற்றி படிக்கின்ற பொழுது பாடத்திட்டத்தில் வரும். அப்படின்னா நாம் சாப்பிட்ற உணவுகளுக்கும் டிஎன்ஏவுக்கும் எந்த தொடர்பும் இல்லை. நாம் சாப்பிட்ற உணவு டிஎன்ஏவை கெடுக்குமே தவிர டிஎன்ஏ உருவாக்காது. ஒரு சாதாரண இட்லி டிஎன்ஏ உருவாக்காது, சாதாரண தோசை டிஎன்ஏ உருவாக்காது, சாதாரண இறைச்சி டிஎன்ஏ உருவாக்காது, அசைவம் டிஎன்ஏ உருவாக்காது, சைவம் டிஎன்ஏ உருவாக்காது. அதெல்லாம் கொடூர விஷமாக மாறலாம், அல்ல சக்தியாக மாறலாம், எதை வேணால் மாறலாம். ஆனால் தவறாகவே நாம் சொல்லப்பட்டிருக்கிறது. மேற்கு நாட்டவர்கள் தவறாகவே சொல்லியிருக்கிறார்கள். நாம் கிழக்கு நாட்டவரும் ருசியை பற்றி பேசுகிறோம். நாம் வாய் ருசியை பற்றி தான் பேசுகிறோம். நம்ம அறுசுவை உணவு தானே சொல்றோம். அறுசுவை தகவல் என்று சொல்லவில்லை. 6 வகையான தகவல் அப்படின்னு சொல்லவில்லை. 6 வகையான ருசி என்று தான் சொல்கிறோம். ஆனால் அந்த காட்டு மிராண்டிகள், வெள்ளைக்கார காட்டு மிராண்டிகள், அந்த வெள்ளைக்கார காட்டு மிராண்டிகளை சொல்வதை கேட்டுதான் இந்தியாவில் இருக்கிற அத்தனை மருத்துவர்களும் ஆடுகிறார்கள். இஸ்ரோ விஞ்ஞானிகளும் அப்படித்தான், டிஆர்டிஓ விஞ்ஞானிகளும் அப்படித்தான், இன்னும் ஐஐடி விஞ்ஞானிகளும் அந்த அந்த காட்டு மிராண்டி சொல்வதைத்தான் இன்னும் கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். ஒரு உணவுப் பொருள் ஒரு தகவலை கொடுக்காது. ஒரு உணவுப் பொருள் உயிரை உற்பத்தி பண்ணாது. ஒரு உணவுப் பொருள் தோலை உற்பத்தி பண்ணாது. ஒரு உணவுப் பொருள் சதை மண்டலத்தை உற்பத்தி பண்ணாது. ஒரு உணவுப் பொருள் நரம்பு மண்டலத்தை உற்பத்தி பண்ணாது. ஒரு உணவுப் பொருள் ரத்த மண்டலத்தை உற்பத்தி பண்ணாது. இப்படி சொல்லிட்டே போகலாம். அப்ப என்னதான் செய்யும்? அது உள்ளே இருக்கிற தகவலை அளிக்கும். அப்ப உள்ளே இருக்கிற குழாய்களை அடைக்கும். உள்ளே இருக்கிற உறுப்புகளை சிதைத்து மரணத்திலே கொண்டு போய் விடும். இதுதான் அதனுடைய தன்மை. ஏன்னா நாம் பிறக்கும் பொழுது வாய் ருசியோடு பிறக்கிறதுனால ருசியா இருக்கிற ஒரு பொருளை சாப்பிடுவோம். ருசியா இருக்க பொருளை சாப்பிட்றதுனால நமக்கு உயிர் உற்பத்தி ஆகுதுன்னு நினைக்கிறோம்.
உயிர் உற்பத்தி ஆகுதுன்னு சொல்லுவோம். அப்ப நல்லா வயிறு நிறைய சாப்பிட்டியா, மன நிறைய சாப்பிட்டியான்னு கேட்கறதுல அதுதான். அப்ப மன நிறைவாக சாப்பிட்டியான்னு அப்படின்னு தான் கேட்பாங்களே தவிர, நீ வந்து ஆரோக்கியத்திற்கே சாப்பிட்டாயா, நீ சாப்பிடுகின்ற உணவெல்லாம் வந்து ஒரு செல்லுக்குள்ள வந்து உயிரை உற்பத்தி பண்ணும், நீ உயிரை உற்பத்தி பண்ற உணவை சாப்பிட்டாயா, அறிவை உற்பத்தி பண்ணுகின்ற உணவை சாப்பிட்டாயா, நீ சாப்பிட்றதுனால அறிவு வளர்ந்துச்சா அப்படின்னு யாரும் கேட்க மாட்டாங்க. இந்த காட்டு மிராண்டியான கேள்வியெல்லாம் கேட்க முடியாது. ஏன்னா நாம ருசியை அடிப்படையாக, நமக்கு தமிழ்ல பார்த்தீங்கன்னா ருசியை அடிப்படையாக கொண்ட உணவு தான் சொல்லுது. அறுசுவை உணவுகள், இனிப்பு, புளிப்பு, கசப்பு, காரம், உவர்ப்பு, துவர்ப்பு என்றெல்லாம் 6 வகையான சுவைகளை பற்றி நாம் சொல்லுகிறோம். இன்னும் எத்தனை சுவை இருக்குன்னு நமக்கு தெரியாது, 6 சுவை. ஆனால் வெள்ளைக்கார முண்டங்கள் மாவு என்றும் கொழுப்பு என்றும் புரதம் என்றும் தவறாக சொல்லிக் கொடுத்து அந்த மாவு கொழுப்பு புரதத்தில் 6 வகையான சுவையை சேர்த்து அதை தின்னு நாசம் பண்ணி நாற்றம் எழுந்து குடலை கெடுத்து ரத்தத்தை கெடுத்து குறிப்பாக பெருங்குடல் கெட்டு போய் ரத்தம் கெட்டு போய் காட்டு மிராண்டைகளாக இருந்து கொண்டு நம்மையும் சாகடிக்கிறான் என்று புரிந்து கொள்ள வேண்டும். சரிங்களா? ஆக உள்ளபடி நாம் இந்த இயற்கை சட்டத்தை புரிந்து கொள்ள வேண்டும். நீ சாப்பிட்றதை பற்றி ஒன்றும் குற்றம் இல்லை. ஆனால் அந்த சாப்பாடு உயிரை தராது, அந்த சாப்பாடு வாழ்வை தராது, அந்த சாப்பாடு ஒரு அணுவை கூட உற்பத்தி பண்ணாது என்று புரிந்து கொள்ள வேண்டும். ஏன்னா டிஎன்ஏ என்பது வேறு. மனிதன் தோன்றுவதற்கு முன்பாகவே அது டிஎன்ஏ தோன்றிவிட்டது. அந்த மூலக்கூறு தான் எல்லாத்துக்கும் காரணம். இப்போ நம்ம அதை பற்றி சொல்றோம். இப்போ நம்ம அதில் அந்த டிஎன்ஏல பறந்திருக்கிற விஷத்தை, உடம்பெங்க இருக்கிற விஷத்தை நாக்கை சுத்தம் செய்வதன் மூலமாக, உணவு பாதை சுத்தம் செய்வதன் மூலமாக, ரத்தத்தையும் பெருங்குடலையும் சுத்தம் செய்வதன் மூலமாக நாம் டிஎன்ஏ குறைபாட்டை சரி செய்ய முடியும். சரிங்களா? அது எப்படி சுத்தம் செய்வது? நான் ஒரே ஒரு பாடம் மட்டும் சொல்றேன். 3ஆம் பாடம். இந்த புத்தகத்தை அனைவரும் வாங்கி படிங்க. உணவில்லாமல் வாழும் கலை யோக முறையின் புத்தகத்தை வாங்கி படிங்க. ஆக காலை எழுந்தவுடன் பல் துலக்கிய காலை எழுந்தவுடன் நீர் உணவு முறை எப்படி ஆரம்பிக்க வேண்டும் என்று வெங்கடேசன் சொல்லுகிறார். நீர் உணவு முறை எப்படி ஆரம்பிக்க வேண்டும் என்று வெங்கடேசன் சொல்லுகிறார். சரி, நீர் உணவு முறையை சுருக்கமாக கீழ்கண்டவாறு வெங்கடேசன் கூறுகிறார். காலை எழுந்தவுடன் பெட் காஃபி என்பதை மறந்து விடுங்கள். அதாவது இது சரியா தவறான்னு பார்க்கறதுக்கு மட்டும்தான். இதெல்லாம் உங்களுக்கு இஷ்டப்படுறத செய்யலாம். இது சரியா இது தவறா என்று தற்காலிகமாக ஒரு 10 நாளோ 20 நாளோ 30 நாளோ ஒரு நாள் நீங்க செஞ்சு பார்க்கலாம். ஒரே ஒரு நாள் நீங்க ஒரு நாள் செஞ்சு பார்த்தா போதும். ஒரே ஒரு நாள் நீங்கள் செஞ்சு பார்த்தால் போதும். அதிகபட்சமா 3 நாள், இதுக்கு மேலே தேவையில்லை. நீங்க ஒரு நாள் செஞ்சு பார்த்தா போதும்.
ஏன்னா இது உயிரும் மனமும் சார்ந்தது, இது கீழ்ப்படுதலுக்கான சார்ந்தது, இது அறிவுக்கான சார்ந்தது. வெறுமனே அறிவை அடிப்படையாக கொண்டதல்ல, இது மனதை அடிப்படையாக கொண்டது. மனம் மாறவில்லை என்று சொன்னால் நீங்கள் இயற்கையை புரிந்து கொள்ள முடியாது என்று புரிந்து கொள்ள வேண்டும். சரி, காலை எழுந்தவுடன் பெட் காஃபி என்பதை மறந்து விடுங்கள். இது வந்து ஒரு பயிற்சிக்காகத்தானே தவிர உங்களுக்கு கட்டாயம் இல்லை. காஃபி குடித்தாலும் சரி, மாட்டுக்கறி தின்னாலும் சரி, ஆட்டுக்கறி தின்னாலும் உங்கள் தலையெழுத்து, யாரும் மாற்ற முடியாது இல்லையா? ஆணவம் இருக்கலாம், கொழுப்பு இருக்கலாம், காரைகளை சாராயம் கூட குடிக்கலாம், காலையில் பிராந்தி கூட குடிக்கலாம், கண்டதெல்லாம் சிகரெட் குடிக்கலாம், கஞ்சா குடிக்கலாம், என்னவாங்க குடிக்கலாம், அதெல்லாம் ஒரு விஷயம். ஆனால் இந்த உண்மையாலுமே இந்த உடம்பு உணவில இயங்குகிறதா என்று பார்ப்பதற்காகத்தானே சொல்றோமே தவிர, இது ஆராய்ச்சி. மனம் மாறலைன்னா ஒருத்தரும் திருத்த முடியாது. இந்த காட்டு மிராண்டி நானும் அப்படித்தான், புரியுதுங்களா? என் குழந்தைகளும் அப்படித்தான், என் குடும்பமும் அப்படித்தான். அப்ப காலை எழுந்தவுடன் பெட் காஃபி என்பதை மறந்து விடுங்கள். காலை கடன்களை முடித்தவுடன் சுத்தமான வடிகட்டி நீரை இயன்ற அளவு குடிக்கவும். வெங்கடேசன் என்ன சொல்றாரு அப்படியே சொல்லிடுறேன். 0B filter ceramic candle filter, 0B filter ceramic candle filter முதலியவைகள். 0B filter இருக்கலாம், இல்லை செராமிக் கேண்டில் ஃபில்டர் இருக்கலாம். இந்த மாதிரி வாங்கி உபயோகித்து பாக்டீரியாவை நீக்கிக் கொள்ளுங்கள். அதில் இருக்கிற பாக்டீரியாவை நீக்கிக் கொள்ளுங்கள். கொதிக்க வைத்த நீர் வேண்டாம். காலை 9 மணி அளவில் நீங்கள் ஒரு 6 மணிக்கு எந்திரிக்கணும்னு வச்சுக்கோங்க. 6 மணிலேருந்து ஒரு 9 மணி வரைக்கும் நீரை மறந்துடுங்க. 6 மணிக்கு அப்புறம் உங்கள் வழக்கமான சைவ உணவை சாப்பிடுங்க. வழக்கமான சைவ உணவு எதுவோ, எந்திரிக்கிறது 6 மணிக்கு எந்திரிங்க, 9 மணி 10 மணி வரைக்கும் நீரை மருந்து மாதிரி இருந்துங்க. 10 மணிக்கு உங்கள் விருப்பமான சைவ உணவை உணவு பழக்கத்தை ஆரம்பிங்க. உணவு பழக்கத்தை நாம் என்ன பண்ணுறோம், காலையில் 6 மணிக்கு எந்திரிச்சு 10 மணி வரைக்கும் நீர் பழக்கத்தை ஆரம்பிக்கிறோம். அந்த நீர் பழக்கம் உள்ளே போய் உள்ளே போய் 6-4 மணி நேரத்தில் ரத்தமெல்லாம் சுத்தமான சிறுநீர் வந்து மஞ்சளாக வெளியே போகும். நீங்கள் 10 மணிக்கு உங்கள் உணவு சைவ உணவு பழக்கத்தை சாப்பிடுங்க. எது வேணா இருக்கலாம், சைவ உணவு பழக்கத்தில் எது வேணா இருக்கலாம், சாப்பிடுங்க, அவ்வளோதான். சரி, இது 9 மணி அளவில் சிறுநீர் தனிப்பட்ட கெட்ட வாடையுடன் வெளியேறும். இது முதல் நாளே உணர்வீங்க, முதல் நாளே உணர்வீர்கள். பிறகு 10 மணி அளவில் உங்கள் உணவு பழக்கத்தை ஆரம்பியுங்கள். அசைவ உணவுப் பொருட்களை ஒதுக்கி விடுங்கள். பாலும் அசைவ உணவு தான். மூக்கஸ்லெஸ் பாலும் அசைவ உணவு தான். பால் மூக்கஸ்லெஸ் டைஃபீலிங் சிஸ்டம் இதன் முதன்மையானது என்று டாக்டர் அர்னால்டு ஹெட் கூறுகிறார். அதாவது பால் என்பது சளியினுடைய அடிப்படை பண்டம். பால் மூட்டு வலி உண்டாகும், பால் முழங்கால் வலி உண்டாக்கும், பால் புற்றுநோய் உண்டாக்கும், பால் குழந்தைகளுக்கு கொடூர சளி உண்டாக்கும், பால் குழந்தைகளை நிரந்தர நோயாளியாக மாற்றும்.
நான் சில வருடங்களுக்கு முன் பாலை நிறுத்தியவுடன் என்னுடைய ஆர்த்தட்டிஸ் என்ற மூட்டு வலி மாதத்திலிருந்து விடுபட்டேன் என்பதை இங்கே நான் குறிப்பிட விரும்புகிறேன். ஒரு பாத்ரூம் ஸ்கேல் வாங்கி வைத்துக் கொள்ளுங்கள். தினமும் எடையை கவனித்து வாருங்கள். ஒரு செராமிக் கேண்டல் ஃபில்டர் வாங்கி வைத்துக் கொள்ளுங்கள். நீர் உணவு பழக்கத்தை இதை வைத்துக்கொண்டு ஒரு எடக்கருவி வாங்கி வச்சுக்கோங்க, ஒரு ஃபில்டர் வாங்கி வச்சுக்கோங்க, ஒரு மெடிக்கல் ரிப்போர்ட், ஒரு ரத்தத்தையும் சிறுநீர் ஆராய்ச்சி பண்ணி வச்சுக்கோங்க. நாள் ஆக ஆக நீர் பழக்கத்தை மதிய வரை இழுத்து போடுங்கள். இப்போ 10 மணிக்கு ஆரம்பிக்கிறீங்க, 12 மணிக்கு கொண்டு போங்க, 1 மணிக்கு கொண்டு போங்க. மெல்ல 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 2 நாள், 3 நாள், 5 நாள், 6 நாள், 10 நாள். 10 நாளில் நீங்கள் ரெண்டு வேளைக்கு வரலாம். 15 20 நாளில் ஒரு வேளைக்கு வரலாம். திடீர் மீண்டும் 3 வேளைக்கு போகலாம், மறுபடியும் 2 வேளைக்கு போகலாம், மறுபடியும் ஒரு வேளைக்கு போகலாம். இப்படி மாற்றி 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 செஞ்சுட்டு வரலாம். ஏன்னா மலச்சிக்கல் இல்லாமல் பார்த்துக்கணும், ரொம்ப முக்கியம். நீங்கள் சாப்பிட்ற உணவு மலச்சிக்கல் இல்லாமல் பார்த்துக்கணும். மலச்சிக்கல் இல்லாமல் பார்த்தோம்னா கொஞ்சம் கூடுதலாக கீரை சேர்த்து சாப்பிடணும், அல்லது கொஞ்சம் காய் சேர்த்து சாப்பிடணும், நார் சேர்த்து சேர்த்து சாப்பிடணும். தண்ணீர் வந்து ஒரு நாளைக்கு வந்து 1 லிட்டர் 1.25 லிட்டர் இருக்கலாம், அதுக்கு மேலே தேவையில்லை. அது 100 பங்காக பிரித்து சாப்பிடணும். இப்படி செஞ்சுட்டே வந்தீங்கன்னா படிப்படியாக எடை குறைஞ்சிக்கிட்டே வரும். ஒரு கட்டத்துக்கு மேலே உடல் எடை குறைவது நின்றுவிடும். அப்பொழுது முழுமையான உடம்பு சுத்தமாகி விட்டது என்று பொருள். அப்பொழுது ஒரு நாள் அல்லது 2 நாள் மட்டும் நீரை அருந்தி, 2 நாள் மட்டும் நீரை அருந்தி பாருங்க. அப்போ எடை குறையாது. அப்போ என்ன பண்றீங்க, பேரிச்சம்பழம், ஒரு பேரிச்சம்பழத்தையும் சும்மா சிறிதளவு வேர்க்கடலை மென்று சாப்பிட்டு அந்த விஷத்தை இறக்கி விடுங்க. மறுபடியும் ஒரு நாள் தண்ணியில் போடுங்க. எடையே குறையலையா, உடம்புல எந்த நோயும் இருக்காது. ரத்தத்தை ஆராய்ச்சி பண்ணி பாருங்க, சிறுநீர் ஆராய்ச்சி பண்ணி பாருங்க. பிளட் ரிப்போர்ட் என்னென்ன பார்க்கலாம், ஹீமோகுளோபின் பார்க்கலாம், கொலஸ்ட்ரால் பார்க்கலாம், ஹீமோகுளோபின் பார்க்கலாம், கொலஸ்ட்ரால் பார்க்கலாம், எல்லாமே பார்த்துக்கலாம். அதே மாதிரி சிறுநீர் என்ன பார்க்கலாம், ஆசிட் இருக்குதா, என்ன கலர் இருக்குது, பிலிரூபின் இருக்குது, அதெல்லாம் பார்க்கலாம். இதெல்லாம் மீறி போனால் ஒரு 1000 ரூபாய் செலவாகும். பண்ணி பாருங்க, நல்லாயிருக்கும். எந்த நோயுமே வராது, எல்லா நோயும் போயிடும். சரியா? நன்றி, வணக்கம்.